Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, 250 ml measuring கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு இந்த மாவை எல்லாத்தையுமே கலந்துக்கோங்க. நீங்கள் இதே மெத்தடில் மைதா மாவு வச்சும் பண்ணலாம். ஹெல்தியர் ஆப்ஷன் நீங்கள் கோதுமை மாவு வச்சும் பண்ணலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மாவை வந்து இறுக்க பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாக சூப்பராக வரும். நல்லா ஓரளவு பிசைஞ்சதும் இதில் வந்து நார்மலாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் பிசைறதை விட இன்னும் கொஞ்சம் நெழுநெழுப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் தேய்க்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தண்ணி வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரியே ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம பிசைஞ்ச இந்த மாவை வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் நல்லா ஊறினதும் திரும்பவும் எடுத்து நல்லா ஒரு தடவை பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சும் எடுத்துக்கலாம், கை வச்சு தட்டியும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் வந்து கை வச்சு தட்டி எடுத்துட்டேன். ஏன்னா சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துருக்கிறதுனால கை வச்சு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது செய்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடிப்பக்கம் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா மாவு வந்து இந்த மாதிரி மெலிசாக தட்டிக்கலாம். அடியில் மாவு தட்டுறதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லைனா அரிசி மாவு, கோதுமை மாவு ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. இல்லைனா மாவு ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து பவுலில் வச்சுட்டு சுற்றில இந்த மாதிரி எடுத்து நல்லா இந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸஸாக அந்த பவுலுக்குள்ளே இருக்கிற மாவை வந்து இந்த மாதிரி பிரித்து தனியாக வெளியில் எடுத்துருங்க. இதே மாதிரி வந்து எத்தனை பவுல் இருக்கோ அத்தனை பவுலையும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஓரளவு சூடானதும் சிம்மில் வச்சுட்டு இந்த பவுலை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்த உடனே கிளறாமல் அப்படியே விட்டுருங்க. ஒரு 30 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். ஓரளவு சூடானதும் நம்ம வந்து திருப்பி திருப்பி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை நம்ம எடுத்துடலாம். எடுக்கிறப்ப இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் தனியாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எத்தனை உங்களுக்கு தேவைப்படுதோ அத்தனை நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஓரளவு சூடு ஆறுனதும் அந்த பவுலிருந்து எடுத்தீங்கன்னா ஈஸியாக பிரித்து எடுக்கிறதுக்கு வரும். சூடாக இருக்கும்போது எடுக்க முடியாது, கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க. லேசாக சூடு ஆறுனதும் பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா செய்கிறதுக்காக வந்துட்டு இதே எண்ணெயிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அவல் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்லா சூடாக இருக்கிறதுனால அவல் சட்டுன்னு வந்து வறுபட்டுரும். லேசாக இந்த மாதிரி எண்ணெயில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பி ஆனதும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ இந்த மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி ரஃப்பாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்கி சேர்த்துட்டு கூடவே நம்ம வறுத்த அவளையும் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலருக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் லைட்டாக தான் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக எடுத்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை நம்ம ஏற்கனவே செஞ்ச இந்த பவுலில் நம்ம எடுத்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த பவுலை எப்படி எடுத்திங்கன்னா ஈஸியாக பிரித்து எடுக்கிறதுக்கு வரும். நல்லா இந்த கப் மாதிரி இருக்கும். இது நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். இதில் அந்த மசாலாவை நிரப்பி நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பார்க்க நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.